உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான அந்த மூன்று நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த இந்த மூன்று நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த ஐந்து கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் இருபத்தொன்பதே வந்தாச்சு, ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது ரெண்டு பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி அஞ்சு பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து ராசி இணைவு என்ன செய்ய போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஆறாம் வீட்டிலே ஐந்து கிரகங்கள் மறைகிறார்கள். உண்மையிலே வருத்தப்பட வேண்டியது நீங்க தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் எல்லாம் மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு போன்ற இடங்களுக்கு வரும் பொழுது மறைவு ஏற்படுவது சகஜம். அப்போ ஆறாம் வீட்டிலே சுக்கிர பகவான் ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். ஆனா ஆறாம் இடத்துல அவர் எட்டு கூடையவன் ஆறில் உச்சம் அடைகிறார். விபரீத ராஜயோகம், ஓகே, எல்லாம் ஓகே தான். இந்த சுக்கிர பகவானோடு யார் சேர்ந்திருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி குரு, பாதகாதிபதி சூரியன். பாதகாதிபதி சூரியனோட யார் சேர்ந்திருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு கூடிய புதன். ஒரு பக்கம் இத ஒரு செவன்டி பர்சன்ட் ஓகேன்னு வச்சுக்கலாம். ஆனால் தேர்ட்டி பர்சன்ட் ப்ராப்ளமாக தான் நீங்கள் வச்சுக்கணும். காரணம் என்னவென்றால், ஏ உங்களுக்கு பனிரெண்டு கூடிய புதன் ஆறாம் வீட்டிலே இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. இந்த பக்கம் என்னன்னா எட்டு கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. மூன்று கூடிய குரு எட்டாம் வீட்டிலே இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. மூன்று விபரீத ராஜயோகங்கள். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்ன பண்ணும் வீட்டில் வீட்டில் யார் எடுக்கிறது முடிவு? வீட்டில் ஹெச்ஓடி எடுக்கிறது தான் முடிவு. உங்கள் அப்பா இருக்காருன்னா உங்கள் அப்பா உனக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னா பிடிக்கல, ஏன்னா ஒரு அப்பா.